Suganthi why are crying? Murali super சொல்லியிருக்காங்க. அது அப்படித்தான் மச்சி. மச்சி என்னாச்சு? மச்சி என்னாச்சு? அழுகுறாங்கண்ணா. ஏன் சாப்பிட்டேன். டொமேட்டோ பாயில்டு எக் ஜெயாமா சூப்பர். வீட்டில் செஞ்சதாம்மா? செம்ம. ஆமா முரளி சார், செம்ம செம்ம. தக்காளி சாதத்துக்கும் அவியல் முட்டைக்கும் நல்லா இருக்குமே. ஹலோ கிறிஷ் சொல்லியிருக்காங்க நம்ம நட்டு தங்கம். Thank you Murugan Kannan சொல்லியிருக்காங்க. சூப்பர். கிறிஸ் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க Suganthi sister. Today happiness Jayashanthi. ஆமாம், 85%மா? Thank you thank you thank you. 15% மிஸ்ஸிங்க. பரவாயில்ல பரவாயில்ல, ஏதோ ஓரளவுக்கு லைவ் ஓட்டிட்டேன். 2 மணி நேரம் ஓட்டிருக்கேன். அது பாருங்களேன், ஒரு மணி நேரத்துக்கு 20 லைக்குங்கிற மாதிரி 2 மணி நேரம் ஓடுது. இன்னும் ஒரு 6 லைக் கூட வேணுமே 2 மணி நேரத்துக்கு கணக்கு பண்ணா கூட. சுகந்தி மச்சி, மச்சி நண்பர்கள் படம் ஒன்று எடுத்து அது நட்பு தான் மச்சி. சூப்பர். சுகந்தி மச்சி பிச்சிருவார் பிச்சி. நடேசன் புரம் வணக்கம் சொல்லியிருக்காங்க கிறிஸ் தங்கம். கிறிஸ் என்னம்மா சாப்பிட்ட நீனு? நீங்க சாப்பிட்டீங்களா ஜெயசாலிமா? நான் சாப்பிட்டேம்மா. நான் சாப்பிட்டாமா லைவ்ல வந்து உட்காந்துருந்தாங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். கிறிஷு இந்த 31 வந்தா ஒரு மாசம் ஆக போகுதுடி தீபாவளி முடிஞ்சு. என்னடி இப்ப போய் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் போட்டிருக்க? ஜெயாமா நான் பூசணிக்காய் குழம்பு ரொட்டி சாப்பிட்டு பிச்சு போட பிச்சு பூசணிக்காய் சொன்னேன். முருகன் முருகனுக்கு கிரிஷ் இல்ல இவங்க ஒரு கஜினி மச்சி ஓகேடா சொல்லியிருக்காங்க சார். முருகன் டுடே ஜெயசாந்தி ராசி ராசி பலன் சுக்கிரன். ஓ அப்படிங்களா, சூப்பர். என்னோட ராசி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்னோட ராசி கன்னி ராசி, உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். ரெண்டாம் பாதம்னாலே கன்னி ராசி தான் சேரும். எப்படி இருக்கு சார்? அதை மட்டும் கொஞ்சம் சொல்லிட்டு போங்களேன். இனிமேல் எப்படி இருக்கும்? ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே அடி மேல அடி, இடி மேல இடி. இனிமேல் அது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் சார், ப்ளீஸ் கண்ணன் சார்.
சாப்பிட்டேன் ப்ரோ. முருகன் கண்ணன், சுகந்தி ராசி பலன் சொல்லுங்க. என்னுடைய ராசி கன்னி ராசி. என்னுடைய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம். சார் சொல்லுங்களேன். நான் பிறந்தது நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு. பிறந்தது வெள்ளிக்கிழமை தான் பேரு. மச்சி நிஜமா அழுகை வருது மச்சி. மச்சி உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு கால் பண்ணுங்க, ஓகேவா? கையை நான் பண்றேன். <laughs> சக்கா. ஜெயாமா, உங்களுக்கு 2ஆம் வீட்டில் செவ்வாய் வருவதால் உங்களுக்கு பணம் எக்கச்சக்கம் வரப்போகிறது. அடியே தங்காமே, நல்ல வார்த்தை சொல்லியிருக்கிறீ தங்கம். நீ சொன்னது உண்மையா பொய்யா தெரியல தங்கம். நீ விளையாட்ட சொன்னியா நமக்கு தெரியல, அது உண்மையா இருக்கணும் தங்கம். இப்போதைக்கு மனுஷாளுக்கு அதுதான் தேவை. அட விடுங்க மச்சி, இன்னொரு கால் எடுங்க மச்சி. ஓகே மச்சி, கால் பண்றேன். மிஸ்டர் Jayashanthi tomorrow for ராசி பலன். ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பா சொல்லுங்க sir. Please please, thank you. கண்டிப்பா எதிர்பார்ப்பேன். ஓகே ஓகே மச்சி. நான் சொன்னது மனப்பாடம் பண்ணிக்கிட்டீங்களா? நான் சொன்னது இது பண்ணிட்டீங்களா? நோட் பண்ணிட்டீங்களா? எனக்கு ஜாதகமே இல்லை. ஏன் சிஸ்டர்? ஆமா, நீங்க ஜாதகம்லாம் பார்க்க மாட்டீங்கல்ல, எடுக்க மாட்டீங்கல்ல? சரி சரி. மச்சி சொல்லியிருக்காங்க. ஜெயாமா சொல்லு கிருஷ்ணங்க, என்னாச்சு? அந்த நேர தென்றல் காற்று.